Hello friends, welcome to S4K Tech. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த 5.1 ஆம்ப்ளிஃபையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேனுவல் கண்ட்ரோல் ஆம்ப்ளிஃபையரு. ஸோ இதை பற்றி நல்ல டீட்டெயில்டாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்னதான், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம மேனுவலாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஆம்ப்ளிஃபையரு. இதில் நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவலாக தனித்தனி கண்ட்ரோலாக வந்து கொடுத்துருவோம். ஸோ இதில் நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் வால்யூமு, சரௌண்ட் வால்யூம் எல்லாமே இண்டிவிஜுவலாக தனித்தனி கண்ட்ரோல்ஸ் வந்துடும். எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்விட்ச் வந்து எதுக்காகன்னு சொன்னால் டிவிடி, டிவி, அது போக யூஎஸ்பி, ப்ளூடூத் இந்த இதுக்கு சுவிட்சிங் பண்ணிக்கிறதுக்காக சுவிட்ச் வந்து கொடுத்துருக்கோம். செட்டோடைய லுக் வந்து பார்த்திங்கன்னா 100% நீட்டாக இருக்கும். அதே மாதிரி கேபினட்டோடைய குவாலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா ஆம்ப்ளிஃபையர்லேயும் வர்ற மாதிரி தான் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா front left right, surround left right, centre, subwoofer, bass treble இந்த மாதிரி கண்ட்ரோல்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பவர் ஆன் ஆஃபுக்காக கொடுத்துருக்கக்கூடிய சுவிட்சு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2.1 5.1 சுவிட்சிங்கு. அதாவது மற்ற ஆம்ப்ளிஃபையரில் அவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 2.1ல் வேணாலும் 2.1ல் சாங்ஸ் கேட்கலாம், மூவி பார்க்கலாம். இதே இது 5.1 செலக்ட் பண்ணிங்கன்னா 5.1ல் ஒர்க் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து எல்லாருக்கும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ப்ளூடூத் போர்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா சாம்கானுடைய ப்ளூடூத் போர்டு ரொம்பவே துல்லியமான ஆடியோ வந்து நம்மளுக்கு கொடுக்குது இந்த போர்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா போர்டுலேயும் வர்ற மாதிரி யூஎஸ்பி, மைக்ரோ எஸ்டி கார்டு எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவோட எண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்சிஸ்டர், அதாவது 4 டிரான்சிஸ்டர் போர்டு வந்து எந்த அளவுக்கு வாட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு சின்ன டெஸ்டிங் ஒன்று நம்ம பண்ணி பார்த்தோம். அதாவது எந்த அளவுக்கு அதில் நம்மளுக்கு வோல்டேஜ் வந்து ஸ்பீக்கருக்குள்ளே போகுது, அதாவது ஏசி வோல்டேஜ் எந்த அளவுக்கு ஸ்பீக்கருக்குள்ளே போகுதுன்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பார்த்தோம். இந்த வீடியோவோட முழுசாக பாருங்கள். வீடியோவோட எண்டிங்கில் கண்டிப்பாக டெஸ்டிங் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆம்ப்ளிஃபையருடைய இன்டீரியரை காட்டுறேன் பாருங்கள். இன்டீரியரில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து பவர் சப்ளை. ஸோ இதோடைய பவர் சோர்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா 30-0-30 வோல்ட்டில் 10 ஆம்பியர் பவர் சப்ளை, அதாவது ஒரு ஹெவியான பவர் சப்ளை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப ஒரு மோர் தேன் இனாஃப்னே சொல்லலாம்.
அந்த அளவுக்கு ஒரு பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ரெக்டிஃபயர் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா 10,000 மைக்ரோஃபேரட்டில் 63 வோல்ட் 2 கெப்பாசிட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அது போக 10A 10G, அதாவது 10 ஆம்பியர் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய டயோடு. ஸோ 4 டயோடு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 ஆம்பியருக்கான டயோடு வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அவுட்புட் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது போக இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பவர் ஆம்ப்ளிஃபையர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா டிரான்சிஸ்டர் தான். ஸோ லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5200 1943 காம்போ, அதாவது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 5 சேனலுக்கு 5200 1943 காம்போவில் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும் 5 சேனலு. ஸோ சப்வூஃபருக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 5200 4 5200 வந்து பிரிட்ஜ் பண்ணி மோனோ பண்ணி சப்வூஃபருக்காக யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது BTL மோனோன்னு சொல்லுவாங்க, பிரிட்ஜ் டைடு லோடு. ஓகேங்களா. இதில் நம்ம யூஸ் பண்ணிக்கக்கூடிய ப்ரோலாஜிக் போர்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா SSS பிராண்டோடைய Pro Logic board. So இந்த பவர் ஆம்ப்ளிஃபையருக்கு மேட்ச் ஆகலைன்னு தான் சொல்லணும். மேட்ச் ஆகலை, பட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி மேட்ச் பண்ணோம். ஸோ நிறைய ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆடியோ ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கொடுக்குது. அதாவது பேஸ் ட்ரிபிளாக இருக்கட்டும், சரௌண்டிங்காக இருக்கட்டும், சென்டராக இருக்கட்டும், சப்வூஃபராக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குதுன்னு சொல்லலாம். மெயின் வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டு தான். சரௌண்டு வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லை, நீட்டாக இருக்குது. அதே மாதிரி நிறைய போர்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரு வாய்ஸ் வந்து கிளாரிட்டி இருக்காது. பட் இந்த இதில் சென்ட்ரு வாய்ஸ் அவ்வளோ துல்லியமாக நம்மளுக்கு கிடச்சிருக்குது. இந்த மாதிரி ஆம்ப்ளிஃபையர்ஸ் தேவைப்பட்டதுன்னு சொன்னால் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள், ரெடி பண்ணி தரோம். அதே மாதிரி ரொம்ப டைமெல்லாம் கிடையாது, ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு தேவைனாலும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி வயரிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்கள மாதிரி சர்வீஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப கன்றாவியெல்லாம் ரெடி பண்ணி கொடுக்க மாட்டோம். அவ்வளோ நீட்டாக உங்களுக்கு ரெடி பண்ணி தர்றோம். இனி அடுத்தடுத்து ரெடி வரக்கூடிய வீடியோஸ்ல எல்லாம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வசந்த் ப்ரோலாஜிக் போட்டு ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. இது மார்டின் ப்ரோலாஜிக்கு. ஸோ இந்த மாதிரி manual amplifiers, remote kit amplifiers, so Dolby supported. இது வந்து பார்த்திங்கன்னா SSS board தான் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே நீட்டான குவாலிட்டியான ஆம்ப்ளிஃபையர்ஸ் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் மறக்காமல் காண்டாக்ட் பண்ணுங்கள், ரெடி பண்ணி தரேன். ஸோ இதோடைய ஆடியோ டெஸ்ட்டில் சில சாம்பிள்ஸ் நான் ப்ளே பண்ணி காட்டுறேன், கேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். இன்னொரு சாம்பிள் ஆடியோ வந்து ப்ளே பண்ண.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு என்னவா இருக்குன்னு. இதில் நம்ம ஏஆர் ரஹ்மான் சாரோடைய ஒரு சாங்கு ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஒன்லி சரௌண்டு மட்டும். இப்போ சென்டரை சேர்த்து வைக்கிறேன். இப்போ ஒன்லி எஃப்எல் எஃப்ஆர் மட்டும் தனியாக வச்சு காட்டுறேன். இது வந்து எஃப்எல் எஃப்ஆர் மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக பேஸ் அண்ட் ட்ரிபிளையும் ஃபுல்லாக குறைச்சாச்சு. ஒன்லி வால்யூம் மட்டும் வச்சுருக்கேன். இதில் இந்த மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு துல்லியமான ட்ரிபிள் வந்து நம்ம கொடுத்துருக்கோன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த போர்டில் வந்து நிறையாவே ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு பக்கமான ஆடியோ குவாலிட்டி இருக்கும். இது வந்து ஒன்லி சரௌண்டு. இப்போ ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டோட இப்போ சென்டரு. இப்போ அப்படியே சப் வைக்கிறேன் பாருங்கள். இப்போவே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஆடியோ வந்து துல்லியமாக கிடைக்குதுன்னு சொல்லி. ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு பவர் ஆம்ப்ளிஃபையரும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வந்து கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து மாறுபடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரீ போர்டை வந்து மேட்ச் பண்ணுறதுல தான் விஷயமே இருக்குது. இப்போ வந்து இந்த சக்தி டிரான்சிஸ்டருக்கும் நம்ம பிக்சனுடைய எஸ்டிகே மாடியூலுக்கும் இதை வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இதில் ஆடியோ கிளாரிட்டி வருதுன்னு சொல்லி. கண்டிப்பாக இந்த ஆம்ப்ளிஃபையர் உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா இதை மாதிரி ஆர்டர் கொடுங்க. ஸோ இந்த மாடலில் வேணும்னாலும் நம்ம ரெடி பண்ணலாம். இல்லை இதிலே உங்களுக்கு கிளாஸ் ஃபினிஷிங் இல்லை வேறு டைப்பில் வேணாலும் என்ன மாடலில் வேணாலும் ரெடி பண்ணலாம். இது ஜஸ்ட்டு வந்து சாம்பிள் மட்டும்தான். என்ன மாடலில் வேணாலும் சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் டெர்மினலுடைய ப்ளஸ் மைனஸில் வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போது இதிலேருந்து நம்ம எவ்வளோ வோல்டேஜ் போகுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஏசியாக தான் ஸ்பீக்கருக்கு அவுட் ஆகும். ஸோ எவ்வளோ வாட்ஸ் ஆர்எம்எஸ் வருதுன்னு ஒரு தோராயமாக இப்போ வந்து நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடியது ஒரு 4 டிரான்சிஸ்டர் மோனோ போர்டு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். என்ன பிராண்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா பிக்சன் ஆடியோவுடையது. இதில் நம்மளுக்கு மேக்ஸிமமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இப்போ நான் செக் பண்ண வந்து பாருங்கள், ஏசி வோல்டேஜில் வச்சு செக் பண்ணேன். ஸோ சரிங்களா? ஸோ 44 வோல்ட் வரைக்கும் மேக்ஸிமம் ஏறுது. அப்போ 44 வோல்ட்டுன்றப்ப நம்ம யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் வந்து 10 ஆம்பியர். ஸோ இதில் நம்மளுக்கு ஒரு 5 ஆம்பியர் எடுத்தாலுமே மினிமமாக நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு 200 வாட்ஸ் வந்து ஆர்எம்எஸ் வந்து அக்யூரேட்டாக உங்களுக்கு வந்து சப்வூஃபரில் எடுக்க முடியும். மேக்ஸிமமாக சொன்னால் ஒரு 300 வாட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்எம்எஸ் வந்து கிடைக்கும். ஒரு 12 இன்ச்சு JBLஓ இல்லை பிராண்டட் சப்வூஃபர் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு 300 வாட்ஸ் ஆர்எம்எஸில் பக்காவாக வந்து கண்டிப்பாக ட்ரைவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் குமார் ஆடியோஸோடைய 6 டிரான்சிஸ்டர் மோனோ போட்டால் தான் என்னால் ஒரு 12 இன்ச்சை ட்ரைவ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு 4 டிரான்சிஸ்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேக்ஸிமமாக 300 வாட்ஸ் அவுட்புட் வந்து எடுக்க முடியும். சரிங்களா? அதுக்காகத்தான் இந்த ஒரு சின்ன டெஸ்ட் வந்து உங்களுக்கு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். இதோடைய இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். Thank you friends.